இந்த SIR பணிக்கு வேலைப்பளு அதிகம் வந்து வருவாய்த்துறையினர்லாம் போராட்டம் பண்ணாங்களே.
ம். சரியான பயிற்சி கொடுக்கல.
ம்,
ரெண்டாவது முழு நேரம் வேலை பார்த்துட்டு அதுக்கு போக வேண்டியது இருக்கு. ரிவ்யூ மீட்டிங் மாதிரி 11, 12 மணி வரைக்கும் எல்லாம் மீட்டிங் போயிட்டு இருக்குதான்.
ம்,
அப்ப அதுக்கு தகுந்த ஊதியமும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
வேலையை முடிச்சுட்டு இன்னொரு வேலை செய்யறதுக்கு ஒரு மாசம் ஊதியம் கேட்கறாங்க, அதுவும் கொடுக்கல.
ஆமா.
அதனால அவங்க வந்து போராட்டம் பண்றாங்க. அதிகமான மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க போல இருக்கு. மக்கள் வந்து இது கூட தெரியலையே அவங்களுக்கு, இவங்களுக்கு பயிற்சி கொடுக்கல, இவங்களுக்கு பயிற்சி கொடுக்கல.
ம், ம்.
அப்படி இருக்கும்போது அவங்க மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க.
ஆமா.
வேலை பளுவும் அதிகமாகுது, அதுவும் ஒரு காரணமா இருக்கு.
ம், ம்.
இதனால கேரளாவுல ஒருத்தர் தற்கொலை பண்ணி இருக்கிறாரு.
ஐயோ, மொத்தம்.
அங்கங்க நடந்திருக்கும் போல இருக்கு. 24 பேருக்கு மேல இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்,
அது ஒரு பக்கம் இருக்க, இந்த 13வது டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்க. என்ன அந்த 13வது இதுனா, 2025ல பீகார்ல வந்து நான் இங்க ஜூலைல அங்க வந்து இருந்து இங்க வசிக்கிறவன் தான், வாக்காளர் பட்டியல்ல அவனோட பேர் இருந்து இப்போ அங்க ஓட்டு போட்டிருப்பான்.
ஆ, ஆமா.
அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து இங்க டாக்குமெண்ட்டை இதே 11வது மாசம் இங்க கொண்டு வந்து காட்டி இங்க வாக்காளரா சேரலாம், நான் இங்கதான் வசிக்கிறேன்னு.
ஆ. அட பாவி.
அதாவது 2 ஓட்டு இருக்கக்கூடாது, வெளிநாட்டுல இருந்து வர்றாங்க, அந்த மாதிரி எல்லாம் நீக்கிறதுக்கு தான் திருத்தமே.
ஆமா ஆமா. நீக்கிறதுக்கு தான் இதை கொண்டு வந்தது.
அது இப்படி ஒரு மோசடி நடக்குது.
ஆ,
இதுல புதுசா புதுசா இப்ப அசாம்ல இன்னையில இருந்து தொடங்கி இருக்கு.
ஆ,
அசாம்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து பூர்த்தி செய்யறதெல்லாம் நாங்களே பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ, ஆ, ஆ.
அப்ப இங்கெல்லாம் இல்லாத ஸ்பெஷல் என்னங்க அப்படிங்கிறது தெரியல.
அது தெரியல. ஆ.
ரெண்டாவது அசாம் எல்லாம் கூட பார்டர்ல இருக்கிறதுனால அங்கதான் வந்து வெளி நாட்டுக்காரங்கெல்லாம் வந்துட்டாங்க விட வந்துட்டாங்க, அவங்களையெல்லாம் நீக்கணும்னா இந்த குடியுரிமை இதெல்லாம் அதுக்குதான் கொண்டு வந்தாங்க.
ஆமா, வர்றதுக்காக வந்துட்டாங்க அப்படின்றத பிரச்சாரம். ஆமா ஆமா.
அப்படி இருக்க அங்க இந்த இது கொடுத்துருக்குறாங்க, அது ஏன்னு தெரியல.
ஆ, ஆ.
இப்ப கேரளாவிலையும் அந்த உள்ளாட்சி தேர்தல் எல்லாம் முடியிற வரைக்கும் இதை பண்ணக்கூடாதுன்னு கேஸ் போட்டிருக்காங்க.
ம். கேஸ் போடு.
இவ்வளோ குழப்பம் இதுக்குள்ள போய்கிட்டு இருக்குது.
ஆ.
இது எப்படி கொண்டு போய் முடிப்பாங்கன்னு தெரியல.
இல்ல இல்ல, அதான் வெளிநாட்டுக்காரே உள்ளார வந்துட்டான் அப்படின்றக்காக தான் அதை கொண்டு வந்தது. உள்நாட்டுக்காரே அந்த ஓட்டை போட்டு அதே இதை கொண்டாந்து இங்கேயே இது பண்றானா, இதை விட மோசடி இது இருக்கா?
அதாவது நான் அங்கேயும் வாசிக்கிறேன், அங்கேயும் வசிக்கிறேன், இங்கேயும் வசிக்கிறேன் அப்படின்னு சொல்றது.
இங்கேயே வசிக்கிறேன். இது என்னங்கடா இது?
இது எல்லாம் விட என்னன்னா, இப்ப நம்ம சரி எல்லா டிஜிட்டல் மையம், மோடி வந்தாரு டிஜிட்டல், எல்லா டிஜிட்டல் இந்தியா ஆயிடுச்சுன்றாங்களே. இப்ப ஒரு வாக்காளர் பட்டியல் கொடுக்குறாங்கன்னா அது வந்து அந்த மிஷின்ல வாசிக்கிற மாதிரி கொடுப்பாங்களா முத.
ம். ஆ, ஆ,
இப்ப ஒரு இடத்துல நமக்கு சந்தேகம் இருக்குன்னா அதை போய் அவங்க கொடுக்குற பட்டியலை அதை வந்து கொடுத்தோம்னா அது சரியா தவறா இதெல்லாம் இருக்கு இல்ல அப்படிங்கிறது வந்துருமா.
ஆ.
ஆனா இப்ப என்ன கொடுக்குறாங்களாம், அவங்க கொடுக்குற பட்டியலை எடுத்துட்டு போய் பிரிண்ட் அவுட் போட்டு ஹார்ட் காப்பியா தான் கொடுக்குறாங்களாம்.
ம். ம். ஆ, ஆ, ஆ,
அதாவது வாசிக்க முடியும், பிரிண்ட் அவுட் எடுத்து அதுக்கப்புறம் அதை ஹார்ட் காப்பியா கொடுக்குறாங்களாம்.
ஆ.
அதை கொண்டு போய் டிஜிட்டல்ல படிக்கவே முடியலையா. இப்ப 1100 பேர் ஒரு பூத்துல இருக்காங்கன்னா அந்த 1100 பேரையும் வந்து சரி பார்த்துட்டு உட்காந்துருக்க முடியுமா மேனுவலா?
படிக்கவே முடியல. ஆ, ஆ.
அப்ப உன்னால எவ்வளவு தூரம் சரிவே பார்க்க முடியாதோ அந்த அளவுக்கு சிக்கலை கொண்டு வராங்க.
சரி,
ஏன் அந்த மாதிரி செய்யறாங்க?
உழைக்கும் மக்களை இப்படி மோசடி பண்றாங்க. இது உழைக்கும் மக்கள் புரிஞ்சுக்கலைனாக்கு நான் 1000 ஆண்டு பின்னாடி போக வேண்டியதான். நன்றி.